அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பன்னிரண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று ஐந்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரோதி வருடம் பங்குனி மாதம் இருபத்தி இரண்டாம் நாள் சனிக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது மணி வரை, மாலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது மணி வரை. ராகு காலம் ஒன்பதிலிருந்து பத்து முப்பது மணி வரை, குளிகை ஆறிலிருந்து ஏழு முப்பது மணி வரை, யமகண்டம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. இன்று அனுஷம் மற்றும் கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஆறு ஒன்பது மீன லக்னத்தில். இனி இன்றைய பன்னிரண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்க பன்னிரண்டு ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிட்டுருங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிட்டுருங்க. நீங்க இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காம கிளிக் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். எல்லோருடைய வாழ்க்கையிலையுமே அவ்வப்போது ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே தாங்க இருக்குது. அந்த பிரச்சனைக்கான நம்ம தீர்வு காணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய கோவிலுக்கு போகிறோம், நிறைய ஜோதிடர்கள்கிட்ட போய் நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்குறோம், பரிகாரங்கள் செய்கிறோம். இந்த தீபத்தை ஏற்றுனா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றம் நடக்கும் அப்படின்னு பார்க்குறோம். ஆனாலும் எதுவுமே எனக்கு சரிப்பட்டு வரல, என் வாழ்க்கையில் நல்லது நடக்கலை அப்படின்னு சொல்லக்கூடியவங்க நிறைய பேர் வராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் பலன் கேட்டிருக்காங்க. அவங்க கண்டிப்பாக வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை பார்த்துருக்காங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு காணணும் அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய செயல்திறனை மேம்படுத்துங்கள். இன்று வெற்றி கிடைக்கும் நாளாக அமைகிறது. உங்களை நீங்கள் முன்னேற்றிக் கொள்ள முடியும். இன்று பணியை பொறுத்தவரை பணி சம்பந்தமான பயணம் காணப்படுகிறது. உங்களுடைய பணி செய்யும் பாணியில் மாற்றங்கள் ஏற்படலாம். பணியில் நீங்கள் மும்முரமாக இருப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று பெரியவர்களுடன் மோதல் ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆரோக்கியமான உறவிற்கு இன்று அனுசரித்து நடந்து கொள்வது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி வளர்ச்சி மிதமானதாக இருக்கும். வரவு செலவு இரண்டிற்குமான வாய்ப்பு அதிகம். பணத்தை கவனமாக கையாள்வது சிறப்பு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று சளி சம்பந்தமான பிரச்சனைகள் காணப்படலாம். மேலும் கால் மற்றும் தொடைவலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பலன்கள் கலந்து காணப்படும் நாளாக அமைகிறது. இன்றைய பலன்களை நீங்கள் பார்க்கும்போது திட்டமிட்டு எந்த ஒரு பணியையும் செயலாற்றுவது நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை குடும்பத்தில் இன்று மகிழ்ச்சி நிலவக்கூடிய நாளாகவே அமைகிறது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமையில் சேமிக்கக்கூடிய ஆற்றல் காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை எந்த விதமான பிரச்சனையும் காணப்படாது. ஆரோக்கியத்தில் இன்று சற்று கவனம் செலுத்தினால் மட்டும் போதுமானது.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய நேர்மறை அணுகுமுறை மூலமாக இன்று நீங்கள் வெற்றி காண்பீர்கள். உங்களுடைய அணுகுமுறையில் இன்று தைரியம் மற்றும் உறுதி காணப்படும். முக்கியமான முடிவுகள் எடுக்க உகந்த நாள். பணியை பொறுத்தவரை உங்களுடைய செயல்திறனில் திறமை வெளிப்படும் நாளாக அமைகிறது. உங்களுடைய பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடனான இனிமையான வார்த்தைகளை பகிர்ந்து கொள்வீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே மகிழ்ச்சி நிலவும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சிறப்பானதாக காணப்படுகிறது. சேமிக்கக்கூடிய ஆற்றல் கணிசமாக உயரும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. ஆரோக்கியத்தில் பெரிய பெரிய பிரச்சனை எதுவும் காணப்படாது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பெரும்பாலும் உங்களுக்கு சாதகமான நாளாகவே அமையப் போகிறது. இன்று நல்ல நண்பர்கள் மற்றும் உறவுகளை ஏற்படுத்திக் கொள்ள உகந்த நாள். பொது நிகழ்ச்சிகளில் பங்கு கொள்வதன் மூலமாக மகிழ்ச்சியும் திருப்தியும் காணப்படும். பணியை பொறுத்தவரை சக பணியாளர்களுடன் நல்லுறவு கொண்டிருப்பீர்கள். இன்று தொழிலை பொறுத்தவரை நல்ல லாபம் கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று குடும்பத்தில் அமைதியும் திருப்தியும் காணப்படும். உங்களிடம் வீட்டில் விருந்தினர்களுடைய வருகை உற்சாகத்தை கொடுக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி சிறப்பானதாக இருக்கும். சேமிக்கக்கூடிய ஆற்றல் உயர்ந்து காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். என்றாலும் சளி, இருமல் ஏற்பட வாய்ப்புள்ளது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முயற்சியின் மூலமாக வெற்றி கிடைக்கும் நாள். இன்று பயணம் மூலமாக வெற்றி காண்பதற்கு வாய்ப்புள்ளது. பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் திருப்திகரமானதாக இருக்கும். பணிகளை எளிதாக மேற்கொள்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை உறவில் ஏற்றத்தாழ்வுகள் காணப்படலாம். என்றாலும் இன்று பொதுவாக மகிழ்ச்சி நிலவக்கூடிய நாளாக அமைகிறது. நிதிநிலையை பொறுத்தவரை இன்று பணம் அதிகமானதாக காணப்படும். இன்னும் அதிக பணம் தேவைப்பட்டால் வங்கியில் கடன் வாங்கி அதனை நல்ல முறையில் பயன்படுத்தலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று உங்களிடம் காணப்படக்கூடிய தைரியம் மற்றும் உறுதி காரணமாக நீங்கள் சிறந்த ஆரோக்கியத்தை பெறுவீர்கள். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு நோக்கம் நிறைவேறும் வகையில் பயனுள்ள முடிவுகளை எடுக்கும் நாளாக அமைகிறது. இன்று நீங்கள் நற்பலன்களை காண முடியும். பணியை பொறுத்தவரை பணியில் சாதகமான பலன்கள் கிடைக்கும். பணியில் உங்களுடைய திறமைகளை நிரூபிக்க பல வாய்ப்புகள் கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று உறவில் அமைதியும் நல்லிணக்கமும் காண்பீர்கள். குழந்தைகளுடைய வளர்ச்சி மனது திருப்தியை கொடுக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பங்குகளில் இன்று முதலீடு செய்வது லாபகரமானதாக இருக்கும். பங்கு வர்த்தகம் மூலமாக லாபம் கிடைக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று நீங்கள் சிறந்த ஆரோக்கியத்தை பராமரிப்பீர்கள். இதனால் மகிழ்ச்சியை உணர முடியும். துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் துடிப்புடனான நாளாக அமைகிறது. தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வதில் இன்று நீங்கள் மகிழ்ச்சியும் திருப்தியும் அடைவீர்கள். பணியை பொறுத்தவரை பணி சம்பந்தமான பயணம் காணப்படுகிறது. பணியில் உங்களுடைய திறமை பிரகாசிக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று இருவருக்கும் இடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு காணப்படும். இதனால் துணையிடத்தில் நல்லுறவு பராமரிப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை கடின உழைப்பின் மூலமாக பணம் காண்பீர்கள். உங்களுடைய சம்பாத்தியத்தை குடும்பத்திற்கு செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பானதாக காணப்படும். இன்றைய நாளை நன்கு பயன்படுத்திக் கொள்வீர்கள்.
விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக அமைகிறது. உங்களுடைய சுய வளர்ச்சிக்கு இந்த நாளை பயன்படுத்திக் கொள்ளலாம். இன்று உங்களுடைய நலனுக்காக முக்கியமான முடிவுகளை எடுக்கலாம். பணியை பொறுத்தவரை பணியில் சீரான பலன்கள் கிடைக்கும். இன்று பணிகள் எளிதாகவும் சுமூகமாகவும் நடக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவக்கூடிய நாளாக அமைகிறது. குடும்ப உறுப்பினர்களிடத்தில் அமைதியான உறவை பராமரிப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணி சிறப்பானதாக காணப்படுகிறது. இன்று பணத்தை பொறுத்தவரை சிறப்பான நாளாகவும் நிதியை சிறப்பாகவும் மாற்றிக்கொள்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய உற்சாகம் மற்றும் உறுதி காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் பொறுமையை வளர்த்து கொள்ள வேண்டியது அவசியம். உங்களுடைய செயல்களை செய்யக்கூடிய அளவில் இன்று உடனடியாக பலனை எதிர்பார்க்காதீர்கள். பணியை பொறுத்தவரை பணி சுமை அதிகமானதாக காணப்படுகிறது. இன்று நீங்கள் பணியில் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். சுமூகமாக பணிகள் நடக்க திட்டமிட வேண்டியது அவசியம். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை குடும்பத்தில் தேவையான பிணைப்பு காணப்படாது. பேசும்போது அதிகமான கவனம் செலுத்துவது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக செலவுகள் காரணமாக இன்று பணப்புழக்கம் குறைந்து காணப்படலாம். சேமிப்பும் குறைவாக காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மன உளைச்சல் காரணமாக கால் மற்றும் தொடைகளில் வலி காணப்படலாம். தியானம் மேற்கொள்வது மிகவும் நல்லது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சமநிலையான நாளாக அமைகிறது. நல்லுறவையும் நல்ல புரிந்துணர்வையும் பராமரிக்க இந்த நாளை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். பணியை பொறுத்தவரை இன்று தொழில் செய்பவர்களுக்கு சிறப்பான நாளாக அமைகிறது. அதிக லாபம் கிடைப்பதற்கான வாய்ப்புள்ளது. வேலை புரிபவர்களுக்கு மேலதிகாரிகளின் அங்கீகாரம் கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்ப உறவில் இன்று நல்ல ஒரு நல்லிணக்கம் காணப்படும். இதனால் நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சிறப்பானதாக இருக்கும். லாபம் காணக்கூடிய நாளாக அமைகிறது. இது உங்களுக்கு திருப்தியை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சளி பிரச்சனை காணப்படலாம். மற்றபடி உடல் ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். இது உங்களுக்கு சற்று வருத்தத்தை கொடுக்கலாம். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முக்கியமான முடிவுகளை வேறொரு நாளைக்கு தள்ளி போடுவது சிறப்பானது. சுப காரியங்கள் இன்று நடப்பதும் தாமதமாக இருக்கலாம். பணியை பொறுத்தவரை அதிக பணிகள் காணப்படலாம். பணியில் பிரகாசிக்க நீங்கள் நம்பிக்கையோடு செயல்பட வேண்டும். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை குடும்பத்தில் மோதல் ஏற்பட வாய்ப்புள்ளது. நெருங்கிய குடும்ப உறுப்பினர்களிடத்தில் நல்லுறவு பராமரிக்க நீங்கள் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று செலவுகள் அதிகமாக காணப்படலாம். சேமிப்பு பழக்கத்தை பராமரிப்பது நிதியின் ஸ்திரத்தன்மைக்கு உதவும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று கால் மற்றும் தொடை வலி காணப்படலாம். தியானம் மேற்கொள்வதன் மூலமாக சிறப்பாக உணர்வீர்கள். மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக அமைகிறது. இன்று நீங்கள் ஆற்றலுடனும் உறுதியுடனும் காணப்படுவீர்கள். பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் சாதகமானதாகவும் திருப்திகரமானதாகவும் இருக்கும். பணிகளை மேற்கொள்ளும் போது மாறுபட்ட அணுகுமுறை மேற்கொள்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று உறவில் அன்புமயமான உணர்வும் உற்சாகமும் காணப்படும். குடும்பத்தில் நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகள் குறித்து மகிழ்ச்சி அடைவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் அதிகமானதாக காணப்படும். சேமிக்கக்கூடிய ஆற்றல் அதிகரிக்கும் நாளாக அமைகிறது.
ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று மகிழ்ச்சி மற்றும் உற்சாகத்தோடு இருப்பீர்கள். இதனால் உங்கள் ஆரோக்கியம் சிறப்பானதாக அமைகிறது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பன்னிரண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காம கிளிக் பண்ணிருங்க. அப்பதான் நாங்க போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.